நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி, ஒரு ஆளு ரட்சிக்கப்பட்டாரு, பிறகு அவரு தவறு செஞ்சிட்டா அவர் பாவி ஆயிடுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது நம்ம நல்லது செய்யறது நிமித்தமாக நீதிமான்களாகவும் தவறுகள் செய்கிறது நிமித்தமாக பாவிகளாகவும் ஆகிறோம். இன்னும் கூட நிறைய பேர் இந்த சங்கீதம் 51 ஜெபம் பண்றதை நான் பார்த்திருக்கிறேன், பரிசுத்தாவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமல் இரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தவறு செய்யும் பொழுது நம்ம பாவி ஆகிறது இல்லை. நல்லா கவனிங்க, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன நடக்குது, மறுபிறப்பு அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்ன நடக்குதுன்னா, அது ஏதோ ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போற மாதிரி கிடையாது, ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு வர்றது கிடையாது. அது உருமாற்றம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியாய் மாறுகிறது போல நம்முடைய மனம் மாறுகிறது தான் மறுபிறப்பு என்று சொல்லுவோம். அப்போ நம்ம நீதிமான் ஆயிடுறோம். எப்போ நீதிமான் ஆயிடுறோம்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது விசுவாசத்தினாலே நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப விசுவாசத்தினால நீதிமான்கள் ஆயிட்டோம். இப்ப சப்போஸ் நம்ம தவறுகிறதுனால மறுபடியும் பாவிகள் ஆயிடுறோமா? பாவிகளாகி நீதிமான்களாகி பாவிகளாகி நீதிமான்களாகி இப்படி மாறி மாறி நடந்துட்டு இருக்குதானா? அப்படி நடக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு கம்பளி பூச்சி METAMORPHOSIS என்று சொல்லப்படுகிற இந்த உருமாற்றத்தின் மூலமாக பட்டாம்பூச்சா மாறிடுச்சு. ஒரு நாள் இந்த பட்டாம்பூச்சி பறந்து போய் ஒரு சாணியில அல்லது ஒரு அசிங்கத்துல அது உட்கார்ந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க. அப்படி உட்கார்ந்த உடனே அது மறுபடியும் கம்பளி பூச்சா மாறுறது இல்லை. அது உட்கார்ந்த உடனே இது உட்கார்ந்த இடம் மோசம்னு சொல்லி அது வெளியே வந்துருமே தவிர, அது அதுல உட்கார்ந்துட்டதுனால அது எப்படி மறுபடியுமாக கம்பளி பூச்சாக மாறுகிறது இல்லையோ, அது போல நீங்கள் நினைத்தாலும் நீங்கள் நீதிமான்கள் என்பதிலிருந்து மாற முடியாது என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்றேன்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.